ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நம்முடைய எந்த நோக்கம் கர்த்தரின் அருகாமையில் நம்மை வாழ உதவும். இன்றைய கிறிஸ்தவர்கள் தேவனாகிய கர்த்தரின் வழிநடத்துதலை பெறுவதற்காக பல இடங்களுக்கு, பல கூட்டங்களுக்கு போகின்றார்கள். ஏதோ பிரச்சனை, அதற்கு தீர்வு வேண்டும், இல்லை ஒரு காரியத்திற்கு டெசிஷன் எடுக்க வேண்டும், அதற்காக கர்த்தரை தேடி சில இடங்களுக்கு, பல கூட்டங்களுக்கு போகின்றார்கள். இதை தெரிந்து கொண்ட சில தலைவர்கள் கூட்டங்கள் நடத்தி பணம் சம்பாதிக்கின்றார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தரின் பிரசன்னத்தை, அவரது சமூகத்தை நாம் சார்ந்திருக்கும் சபை மூலமாகவும் நம்முடைய தனிப்பட்ட ஜெப நேரத்திலும் உணர வேண்டும் என்றால் நமக்குள் ஒரு சிறந்த நோக்கம் இருக்க வேண்டும். அப்படி அந்த நோக்கம் சரியாக இருந்தால் நிச்சயமாக கர்த்தரின் பிரசன்னத்தை, அவருடைய சமூகத்தை, அவருடைய வழி நடத்துதலை நம்மால் உணர்ந்து வாழ முடியும். அதாவது பிரச்சனைக்கு தீர்வோ இல்லை பிரச்சனைக்கு விடுதலையோ எடுக்க வேண்டிய சரியான முடிவோ எதுவாக இருந்தாலும் அதற்கு பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதல் வேண்டும். அது அவசியம். கர்த்தரின் அருகாமை, க்ளோஸ்னஸ் வேண்டுமா? அவரோடு க்ளோஸ்னஸ் வேண்டுமா? அவரது பிரசன்னத்தை உணர வேண்டுமா? அப்படி என்றால் நமக்குள் ஒரு சிறந்த நோக்கம் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் நம்முடைய விருப்பமாகவும் நம்முடைய ஆசையாகவும் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் நிறைவேற உழைப்பவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அப்படி ஒரு சிறந்த நோக்கத்தோடு வாழ்ந்தால் கர்த்தருடைய அருகாமை, அவருடைய பிரசன்னம், அவருடைய வழி நடத்துதல் என்று சொல்றோமே, அதில் நம்மால் வாழ முடியும். கர்த்தர் நம்மை ரட்சித்ததற்கு முதலாவது காரணம் அவர் நம்மை அளவில்லாமல் நேசிப்பதும், இரண்டாவது காரணம் அப்படி ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நம் மூலமாக இன்னொருவர் ரட்சிக்கப்பட நாம் சாட்சியாக வாழ்வதும், ஜெபத்தோடு பரிசுத்த ஆவியான உதவியோடு அவர்கள் ரட்சிக்கப்பட, மற்றவர்கள் ரட்சிக்கப்பட உழைப்பதும் காரணமாக இருக்கு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆவிக்குரிய தாலந்துகள், ஆவிக்குரிய வரங்கள் மூலமாக நம்மை தேவன் ஆசீர்வதிக்கின்றார். அதோடைய காரணங்கள் என்ன பார்த்தாலும், முதலாவது அவரது தாராளமான இரக்கமும் நாம் நலமுடன் வாழ வேண்டும் என்பதும் காரணமாக இருக்கிறது. இரண்டாவது காரணம், நம் மூலமாக பிறருக்கு அந்த ரட்சிப்பையும் அந்த உதவிகளையும் கொண்டு சேர்ப்பதாக தேவனுடைய சித்தம் இருக்கின்றது. நாம் உதாரணமாக வாழ்ந்து பிறரும் ஆவிக்குரிய தரத்தில் மேம்பட உதவி செய்வது தேவனுடைய நோக்கமா இருக்கு. அதற்காகவே தேவன் நம்மை ஒரு ஆவிக்குரிய தாலந்துகள், வரங்களால் ஆசீர்வதிக்கின்றார். உலக பிரகாரமாகவும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அப்ப நாம் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு ஆவிக்குரிய தரத்தோடு வாழ்ந்து நம் மூலமாக பிறர் ரட்சிக்க ஆசீர்வதிக்க ஆவிக்குரிய தரத்தோடு வாழ வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமாக, நம்முடைய பாரமாக இருந்தால் தேவனுடைய அருகாமையை, அவரது பிரசன்னத்தை, அவருடைய வழிநடத்துதலை உணர்ந்து அதில் வாழ முடியும். அப்ப ரெண்டு காரியங்கள் நமக்குள் நடக்க வேண்டும். முதலாவது, நமக்குள் இருக்கும் இருதயம், நமக்குள் இருக்கும் ஆவி திடப்பட வேண்டும். ரட்சிப்பில் திடப்பட வேண்டும், வேத வசனங்களில் திடப்பட வேண்டும், எதை எப்படி செய்து வாழ வேண்டும் என்பதில் திடப்பட வேண்டும். உயிர்ப்பிக்கப்பட்ட இருதயமாக நம்முடைய இருதயமும் உயிர்ப்பிக்கப்பட்ட ஆவியாகவும் நம்முடைய ஆவி இருக்க வேண்டும். அதாவது பைபிள் யூஸ் பண்ணுகிற வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நறுங்கொண்ட ஆவியும் நொறுங்கொண்ட இருதயமும் தேற்றப்பட்டு திடப்படுத்தப்பட்டு உயிர்ப்பிக்கப்பட்டு ஒரு பணிவான இருதயம் நமக்குள் உண்டாக வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஒரு திடமான இருதயம் கொண்டவர்களாக, பணிவான இருதயம் கொண்டவர்களாக நாம் உருமாறி, நாம் முதலில் மாறி, தென் பிறகு மற்றவர்களுக்கு உதாரணமாக சாட்சியாக வாழ்ந்து மற்றவர்களும் ஆவிக்குரிய தரத்தில் முன்னேற நாம் உழைப்பவர்களாக வாழ வேண்டும். அது தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. அதாவது நாம் ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரிய தரத்தோடு வாழ்ந்து மற்றவர்களும் ஆவிக்குரிய தரத்தோடு வாழ நாம் பாரப்பட்டு உழைக்கும் போது கர்த்தர் நம்மோடு வந்து வாழ வாசம் செய்ய விரும்புகிறார். அப்பொழுது நாம் அவரது பிரசன்னத்தை உணரலாம், அவரது அருகாமை உணரலாம், அவரது வழிகாட்டுதலை உணரலாம். ஏசாயா தீர்க்கதரிசி 57வது அதிகாரம் 15வது வசனத்தை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்கிறார். பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவரிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் ரட்சிப்பின் வசனமாக இருக்கின்றது. மரித்து கிடக்கும் ஒரு மனிதனின் இருதயத்தை உயிர்ப்பித்து ரட்சிக்கப்பட யாரெல்லாம் தயாராக இருக்கின்றார்கள், அந்த ஆசை, நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நாம் கர்த்தரை உணர வேண்டும், நாம் தேவனை உணர வேண்டும், கடவுளை கண்டடைய வேண்டும் என்று யாரெல்லாம் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுடைய இருதயத்தை தேவன் நோக்கி பார்க்கின்றார். அவர்கள் இருதயம் ஒரு நொறுங்குண்ட இருதயமாக, ஒரு நறுங்கொண்ட ஆவி கொண்டதாக, சிக்கலில் இருப்பதாக இருந்து ஆனாலும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று இந்த ரட்சிப்பை குறித்து ஒரு தேடுதல், ஒரு ஆசை இருந்தால் அவர்களை தேவன் தேடி வந்து அவர்களை ரட்சிக்கிறார் என்று அந்த வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 34வது சங்கீதம் 18வது வசனத்தை எடுத்து பார்க்கும்போது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று அந்த வசனத்தில் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த வசனங்கள் ரட்சிப்பின் வசனங்களாக இருக்கின்றது. மரித்து கிடக்கும் தன்னுடைய இருதயத்தை உயிர்ப்பித்து ரட்சிக்கப்பட யாரெல்லாம் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களோடு தேவன் வந்து வாசம் செய்து அவர்களது மனக்காயங்களை கட்டி குணமாக்கி அவர்களது பாவங்களை மன்னித்து அவர்களது ஆத்மாவை ரட்சித்து பரிசுத்த ஆவியானவரால் முத்திரை போட்டு அவர்களை உயிர்ப்பிக்கின்றார் என்று அர்த்தம். அது என்ன நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம் ஆவி என்று கேட்டீங்கன்னா, ஆங்கிலத்தில் நொறுங்குண்ட இருதயம் அப்படின்னா புரோக்கன் ஹார்ட், உடைந்து போன இருதயம் என்று அர்த்தம். நறுங்கொண்ட ஆவி அப்படி ஆங்கிலத்தில் கேட்டா கிரஷ்ட் ஸ்பிரிட் என்று அர்த்தம். அதாவது நம்பிக்கை இல்லாமல் உடைந்து கிடக்கும் இருதயம், ஒரு உற்சாகம் இல்லாத மனநிலை, வெறுத்து போன மனம், திடமற்ற கவலையில் தேய்ந்து போன இருதயம், ஆவி. இந்த நிலையையே நொறுங்குண்ட இருதயம், நறுங்குண்ட ஆவி என்று சொல்லலாம். இன்னும் உதாரணத்தை தெளிவா சொல்லணும்னா, பொருளாதார சிக்கலால் சிலரது இருதயம் நொறுங்கி கிடக்கலாம். குடும்ப சூழ்நிலைகளால் சிலரது ஆவி உற்சாகத்தை இழந்து நறுங்கி போய் இருக்கலாம். வேலையில் தொழிலில் பிரச்சனைகள், ஊழியத்தில் பிரச்சனைகள் சிலரது ஆவியை நொறுக்கி போட்டிருக்கலாம். வியாதி நோய் சிலரது இருதயத்தை ஆவியை நசுக்கி போட்டிருக்கலாம். இப்படிப்பட்டவர்களால் தான் இந்த உலகம் நிறைந்து இருக்குது. இவர்களுக்கு முதலில் ரட்சிப்பும் அதற்கு பிறகுதான் பிரச்சனையிலிருந்து விடுதலையும் அவசியம். இவர்கள் எல்லோரையும் தேவன் நேசிக்கின்றார். பிரச்சனை இருக்கிற எல்லோரையும் தேவன் நேசிக்கின்றார். உடைந்து கிடக்கிற ஒவ்வொரு இருதயத்தையும் தேவன் காண்கிறார். அவர்களை ரட்சித்து விடுதலை செய்ய விரும்புகின்றார். அதுவும் அதான் முக்கியம். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை பயன்படுத்தி அவர்கள் மூலமாக பிறரை ரட்சிக்கவும் ஆசீர்வதிக்கவும் தேவன் விரும்புகிறார். இப்படி துன்பம், துக்கம், துயரம் இதில் இருப்பவர்களை ரட்சித்து விடுதலை செய்து ஆசீர்வதித்து பிறகு அப்படிப்பட்டவர்களை ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக மற்றவர்களை தேவன் ரட்சித்து விடுதலை செய்ய விரும்புகின்றார். ஏன்னா துன்பத்தில் இருந்தவன், துக்கத்தில் இருந்தவன், துயரத்தில் இருந்தவனுக்கு தான் இன்னொருத்தனுடைய துன்பம், துக்கம், துயரம் என்னன்னே புரியும். அப்ப துன்பம், துக்கம், துயரத்தில் இருப்பவர்களை தேவன் ரட்சித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் மூலமாக அதே மாதிரி துன்பம், துக்கம், துயரத்தில் இருப்பவர்களை மற்றவர்களை ரட்சிக்க தேவன் விரும்புகிறார். இது நம்மளுடைய நோக்கமாக இருக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம் நமக்கு இருக்கு. ஆவிக்குரிய விஷயத்தில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உலக பிரகாரமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை நமக்குள் இருக்கு. அந்த ஆசை நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய விஷயத்தில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு பிறகு மற்றவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்கள் ரட்சிக்க நாம் உதவ வேண்டும் என்ற நோக்கம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களோடு தேவன் வந்து வாசம் செய்ய விரும்புகிறார். அவர்களை வழிநடத்தி தேவன் நிச்சயமாக மற்றவர்களை ரட்சிக்க விரும்புகிறார். அதாவது முதலில் நம்மை ரட்சித்து நம்மை விடுதலை செய்து பிறகு நம் மூலமாக சிலரை தேவன், பலரை தேவன் ரட்சிக்க ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். முதலில் நம்மை ஆசீர்வதித்து உலக பிரகாரமாக ஆவிக்குரிய விஷயத்தில் நம்மை ஆசீர்வதித்து நம் மூலமாக சிலரை அதே மாதிரி ஆவிக்குரிய விஷயத்திலும் இந்த உலக பிரகாரமாகவும் ஆசீர்வதிக்க தேவன் விரும்புகின்றார். அப்ப நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா? உங்களுக்கு உங்கள் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறரை ரட்சிக்கவும் பிறரை ஆசீர்வதிக்கவும் ஆசையும் பாரமும் இருக்கா? அப்படி இருந்தால் உங்களால் தேவ பிரசன்னத்தை உணர முடியும். அவரது அருகாமையில் உங்களால் வாழ முடியும். பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலில் சீரும் சிறப்புமாக வாழ முடியும். நீங்க பெரிய கூட்டங்களுக்கோ சில இடங்களுக்கோ நீங்க தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சார்ந்திருக்கும் சபை மூலமாகவே தேவ பிரசன்னத்தை, தேவ அருகாமையை, தேவனுடைய வழி நடத்துதலை உணர முடியும். உங்களுடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையில், ஜெப நேரத்தில் தேவனுடைய வழி நடத்துதலை நீங்கள் உணர முடியும். ஒருவேளை நீங்கள் பிறரை ஆசீர்வதிக்க நேரம், பணம் இதெல்லாம் செலவு செய்து உங்களுக்கு கெட்ட பெயரோ இல்லை ஏமாற்றப்பட்ட அனுபவமோ இருந்தால் நீங்கள் நிச்சயமாக நன்மை செய்ய நின்று போயிருக்கலாம். அந்த மாதிரி மனம் நொந்து அவநம்பிக்கை பெருகி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். நன்மை செய்வதே வேண்டாம் என்று நீங்கள் ஒதுங்கி இருக்கலாம். அப்போ உங்களது ஆவியும் நொந்து நொறுங்கி நறுங்கி போயிருந்தால் கர்த்தர் உங்களோடு வந்து வாசம் செய்ய விரும்புகின்றார். வாசம் செய்து உங்களை குணமாக்கி, உங்களை விடுதலை செய்து, உங்களை ஆசீர்வதித்து, உங்களை மீண்டும் எடுத்து பயன்படுத்த தேவன் விரும்புகின்றார். நன்மை செய்து வாழ்வது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. காரணம், உதவியை பெற்றுக்கொண்டு நம்மை மனிதர்கள் உதாசீனம் செய்வார்கள். உதவி செய்த கரத்தையே அவர்கள் அடிப்பார்கள். நன்றி கெட்ட வார்த்தைகளை பேசுவார்கள். மனமடிவை உதவி செய்தவர்களுக்கு உண்டாக்குவார்கள். உறவை கூட துண்டிப்பார்கள். தூக்கி எறிஞ்சிட்டு போகவும் வாய்ப்புகள் உண்டு. உதவி செஞ்சோம்னா அதற்கு தேவையில்லாத காரணங்களை கற்பித்து நமக்குள் ஒரு மனமடிவை உண்டாக்குவார்கள். நம்ம ஏமாற்றினவர்கள் இருக்கலாம். ஏன் இவர்களுக்கு உதவி செய்தோம் என்று கூட அள வைப்பார்கள். சில வேளைகளில் நெஞ்சை வெடிச்சிடலாம் போல கூட இருக்கலாம். அவநம்பிக்கை நமக்குள் பெருகலாம். இனிமேல் ஒருவனுக்கும் உதவி செய்யக்கூடாது என்று கூட நமக்குள் தோன்றலாம். ஆனாலும் அப்போஸ்தலர் பவுல் நன்மை செய்வதை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று 3 யோவான் 1வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகின்றது. நன்மை செய்து சமாதானத்தை தேடி, நன்மை செய்து சமாதானத்தை தேடி கர்த்தரை பின்தொடர கடவன் என்று அப்போஸ்தலர் பேதுரு 1 பேதுரு 3வது அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்கின்றார். எது நல்லது என்று தெரிந்தும் அதை செய்யாமல் போனால் அது பாவமாய் இருக்கும் என்று யாக்கோபு 4வது அதிகாரம் 17வது வசனத்தில் காண முடிகிறது. ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாய் இருக்கும் என்று யாக்கோபு 4வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறோம். நன்மை செய்ய மறக்க வேண்டாம். அப்படிப்பட்டவர்கள் மீது தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று எபிரேயர் 3வது அதிகாரம் எபிரேயர் 13வது அதிகாரம் 16 வாசிக்க முடிகிறது. நன்மை செய்ய மறக்க வேண்டாம், அப்படிப்பட்டவர்கள் மீது தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று எபிரேயர் 13:16 வாசிக்கலாம். அதனால்தான் அப்போஸ்தலர் பவுல் நன்மை செய்ய எப்பொழுதும் நாடுங்கள், நன்மை செய்ய சோர்ந்து போகாதிருங்கள் என்று தெசலோனிக்கேயர் சபைக்கு 3வது அதிகாரம் 5வது வசனத்தில் அதை நம்ம காண முடிகிறது. இப்படி நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் நன்மை செய்பவர்களாக, அதாவது கர்த்தரின் அன்பை காட்டுபவர்களாக வாழ வேண்டும் என்றால் முதல்ல நமக்கு திடமான இருதயமும் ஒரு பலமான இருதயமும் பணிவான ஆவியும் அவசியம். அதான் முதல்ல சொன்னேன், சிறந்த நோக்கம் இருக்க வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், பிறகு மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், மற்றவர்களை ரட்சிப்பிற்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் ஒரு நொறுங்குண்ட இருதயமாகவோ நறுங்குண்ட இருதயமாகவோ இருக்கக்கூடாது. அது முதலில் தேற்றப்பட வேண்டும். அது முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும், அது முதல்ல திடப்படணும். அப்பதான் நம்மளால் மற்றவர்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்ய முடியும். ஏனென்றால் நன்மை செய்பவர்களை இந்த உலகம் வேற மாதிரி டீல் பண்ணுது. அப்ப அதையெல்லாம் தாண்டி நாம் நன்மை செய்ய வேண்டும், கர்த்தரின் அன்பை காட்ட வேண்டும் என்றால் முதலில் நம்மளுடைய இருதயம் ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டும். நமக்குள் இருக்கும் ஆவி பணிவான ஆவியும் அதே நேரத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஆவியாகவும் இருக்க வேண்டும். இந்த மாற்றத்தை தன்னுடைய தனி மனித வாழ்வில் தேடி நன்மை செய்து வாழ யாருக்கெல்லாம் பிரியமா இருக்கிறதோ அவர்களோடு தேவன் வாசம் செய்வார். அவர்களை தேவன் பயன்படுத்தும் போது அவர்களால் தேவ பிரசன்னத்தை அருகாமையை உணர முடியும். அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கை ஆசீர்வதிப்படுவதற்கு தேவனுடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலையும் அவர்களால் உணர முடியும். இப்படி முதலில் நாம் திடப்பட்டு தைரியமாகி உற்சாகத்தோடு தேவனை நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக தேடி அவர் தரும் தாலந்து வரங்களை பெற்று பிறர் ரட்சிக்க பிறர் ஆசீர்வதிக்க நாம் வாழும்போது அதே நோக்கமாக நாம் இருக்கும்போது நம்மோடு தேவன் வந்து வாசம் செய்வார், நம்மை தேவன் பயன்படுத்துவார். அப்பொழுது நம்மால் தேவ பிரசன்னத்தை உணர முடியும், தேவனுடைய அருகாமையை உணர முடியும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தேவையான வழி நடத்துதலை பரிசுத்த ஆவியானவர் இந்த பைபிள் வசனங்கள் மூலமாக செய்வார். பல கூட்டங்களை தேடி ஓடாமல், பல தெய்வீக இடம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அங்கே எல்லாம் போகாமல் உங்களது தாய் சபை சார்ந்து உங்களது தினசரி வாழ்க்கையிலேயே நீங்கள் சரியாக வாழ்ந்து பிறர் ரட்சிக்கப்பட, பிறர் ஆசீர்வதிக்கப்பட நோக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்தால் தேவன் உங்களோடு வாசம் செய்வார். அவரது பிரசன்னத்தை நீங்கள் உணரலாம். அவரது வழிநடத்துதலை நீங்க எடுத்துக்கொண்டு ஒரு சிறந்த சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். கர்த்தர் நாமம் வாழ்க. அவரது கிருபையும் இரக்கமும் அவருடைய சமாதானம் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.